அன்பர்களே, ஞான வழி என்னும் கருத்தமர்வில் மீண்டும் உங்களை சந்திப்பதிலே எனக்கு மிக்க மகிழ்ச்சி. டொரண்டோ வாழ் தமிழ் கத்தோலிக்க கழகம் ஆண்டுதோறும் இந்நாளிலே மிட்லண்ட் என்று அழைக்கப்படுகின்ற கனடா மறைசாட்சியருடைய திருத்தலத்தில் மக்கள் கத்தோலிக்கர்கள், இந்துக்கள் என்ற பேதம் இல்லாமல் தமிழர் கூறும் மக்களாக இந்த திருத்தலத்திலே ஒன்று கூடுகின்றார்கள். கடந்த முப்பத்தி ஏழு ஆண்டுகளாக இந்த ஒன்று கூடுதல் என்பது தமிழர் மத்தியிலே, அதுவும் மறைசாட்சியராக மரித்த மறைசாட்சியருடைய திருத்தலத்திலே ஒன்று கூடுவது தமிழ் பேசும் கனடா வாழ் மக்களுக்கு ஒரு பெரிய அனுபவமாக இருக்கின்றது. இந்த திருத்தலத்திலே இம்மக்கள் ஒன்று கூடுகின்ற பொழுது அங்கு இடம்பெறுகின்ற வழிபாடுகளிலும் இன்னும் உறவாடல்களிலும் பகிரப்படுகின்ற உணவிலும் அவர்கள் தங்களுடைய ஆளுமையை, தமிழ் கூறும் மக்கள் என்ற அந்த ஆளுமையை அர்த்தத்தோடு உணர்ந்து கொள்வதற்கு ஒரு பெரிய சந்தர்ப்பமாக இது அமைகின்றது. கனேடியன் மார்ட்டர்ஸ் என்று சொல்லப்படுகின்ற இந்த திருத்தலத்தில் நானூறு ஆண்டுகளுக்கு முன்னதாக பிரான்ஸ் நாட்டிலே இருந்து மறை பரப்புவதற்காக இயேசு சபையை சார்ந்த அருட்பணியாளர்கள், துறவியர்கள் இந்த மண்ணிற்கு அவர்கள் புறப்பட்டு வந்தார்கள். இந்த மண்ணிலே அந்த காலத்திலே இருந்த பழங்குடியினர் அவர்கள் கிறிஸ்துவை அறியாமல் இருக்கின்றார்கள் என்பதனாலே நற்செய்தியை அவர்கள் கேட்க வேண்டும், அவர்களுடைய உள்ளத்திலே இந்த நற்செய்தியினுடைய விதைகளை விதைக்க வேண்டும், அதன் வழியாக உயிருள்ள கடவுளை அவர்கள் கண்டுகொள்ள வேண்டும், அதன் வழியாக அவர்களுடைய வாழ்வு மென்மேலும் மலர வேண்டும். இறை மனித மனிதருக்கும் மனிதருக்கும் இடையிலே இருக்கின்ற உறவுகள் கட்டி எழுப்பப்பட வேண்டும். அவர்கள் கிறிஸ்தவர்களாக வாழ வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு இந்த மறைபரப்பாளர்கள் கனடா மண்ணிலே கால் பதித்தார்கள். இப்படி ஆரம்ப காலத்திலே வந்த இந்த நாட்டிற்கு வருகை தந்த மறைபரப்பாளர்கள் அவர்கள் அந்த பழங்குடியினருடைய மொழியை கற்று அவர்களுடைய வாழ்க்கை முறையோடு ஒட்டி உறவாடி அவர்களுடைய இயக்கங்கள் தாகங்களோடு இணைந்து பயணித்து அவர்களுடைய மனமாற்றத்திற்காக, அவர்களுடைய வாழ்வுக்காக, வாழ்வினுடைய வளமைக்காக கடுமையாக உழைத்தார்கள். ஒரு நாட்டிலிருந்து இன்னும் ஒரு நாட்டிற்கு பயணிக்கின்ற பொழுது அதற்கு முன்னதாக அவர்கள் அந்த நாட்டிற்கு வருகை தராத பட்சத்திலே, அதுவும் கிட்டத்தட்ட நானூறு ஆண்டுகளுக்கு முன்னதாக மிஷனரிமார்களாக, மறைபரப்பாளர்களாக வருகை தந்த இவர்கள் இவர்களிலே கிட்டத்தட்ட எட்டு பேர் மறை சாட்சியராக மரித்தார்கள். அதிலே ஆறு பேர் குருக்களாகவும், ஒருவர் சகோதரராகவும், இன்னும் ஒருவர் பொதுநிலையினராகவும் இருக்கின்றார்கள். இந்த ஆறு பேரும் கிட்டத்தட்ட முப்பதாவது பருவத்திலே அவர்கள் முப்பத்தொன்பது, முப்பத்தி ஒன்று, முப்பத்தி ஆறு, முப்பத்தைந்து என்று சொல்லி தங்களுடைய மனித வளர்ச்சியினுடைய செழுமையை அனுபவிக்கின்ற, தங்களுடைய வளர்ச்சியினுடைய பெருமையை கட்டி காக்கின்ற அந்த பருவத்திலே அவர்கள் குருதி சிந்தி அவர்கள் தங்களுடைய மறைக்கு சாட்சிகளாக விளங்கினார்கள். திரு அவையிலே ஆண்டவர் இயேசுதான் தனிப்பெரும் மறை சாட்சியராக அல்லது தம்முடைய உயிரை முழுமையாக கொடுத்த ஒரு இறைவாக்கினராக திகழ்கின்றார். யூத சமயத்திலே தங்களுடைய மறைக்காக, அதாவது அவர்கள் கட்டி காத்த சட்டம் என்கின்ற கடவுள் மோசே வழியாக கொடுத்த அந்த சட்டத்திலே அந்த சட்டத்தினுடைய பல்வேறு கோணங்களை அவர்கள் மிகவும் நுணுக்கமாக அனுசரிக்கின்ற காலகட்டங்களிலே வேற்றினத்தவர்கள், அரசர்கள் அல்லது கிரேக்க மொழி பேசுகின்றவர்கள் ஆட்சியிலே இருந்த பொழுது இவர்களை இந்த சட்டத்திற்கு முரணாக அவர்களை நடாத்த விரும்புகின்ற பொழுது அவர்கள் அந்த இஸ்ரேல் மக்கள், யூத மக்கள் மறைக்காக உயிர் கொடுத்தார்கள். ஒரு தாயினுடைய வலுவூட்டலிலே ஏழு பிள்ளைகளும் தங்களுடைய உயிரை கொடுப்பதற்கு தயாராக இருந்தார்கள் என்று வேதநூல் கூறுகின்றது. இதே பாரம்பரியத்திலே இயேசு இந்த உலகத்திற்கு வந்த பொழுது உண்மையை, நீதியை எடுத்துரைத்தார். இறை ஆட்சி மலர்வதற்காக குரல் கொடுத்தார், உழைத்தார். இப்படி இறை ஆட்சியை அவர் நிறுவுகின்ற பொழுது அந்நியர்களாகிய யூதர்கள், அது அந்நியர்களாகிய ரோமியர் ரோமையர்கள் அவர்களுடைய ஆட்சிக்கு எதிராக ஏதோ புரட்சி செய்கின்றார் என்ற குற்றத்தை அவர் மீது சுமத்தி கடவுளுடைய மன்னிப்பை இந்த உலகத்திற்கு கொண்டு வந்திருக்கின்றார், இவர் மன்னிப்பது என்று சொல்லுவது தேவதூஷணம் என்று அவர் மீது குற்றம் சுமத்தி அவரை கொன்றார்கள். இயேசு கொல்லப்பட்டார் என்று சொல்லுவதிலும் பார்க்க கொல்லப்படுவதற்கு தன்னை கையளித்தார். இந்த இயேசுவினுடைய சாவை ஒத்ததாக ஸ்தேவான் என்று சொல்லப்படுகின்றவர், அதைத் தொடர்ந்து பல இயேசுவினுடைய திருத்தூதர்கள், யோவானை தவிர எல்லாருமே இந்த மறைக்காக, நற்செய்திக்காக குருதி சிந்தி மரித்தார்கள். அவ்வாறு இந்த திரு அவையினுடைய ஆரம்ப காலத்திலே முதல் மூன்று நான்கு நூற்றாண்டுகளுக்கு இந்த காலப்பகுதியிலே ஆயிரக்கணக்கான மக்கள் அவர்கள் கொல்லப்பட்டார்கள், சித்திரவதை செய்யப்பட்டார்கள். இப்படி சித்திரவதை செய்து கொல்லப்படுகின்ற இந்த நிகழ்வு இன்றும் எங்கள் மத்தியிலே பல்வேறு நாடுகளிலே அவர்களுடைய பல்வேறு சூழல்களிலே கிறிஸ்தவர்கள், ஆயர்கள், குருக்கள், துறவியர்கள், ஆண்கள், பெண்கள், பொதுநிலையினர் என்று தனித்தும் கூட்டாகவும் சாகடிக்கப்பட்டார்கள். இவர்களை மறை சாட்சியர் என்று சொல்லி திரு அவை அவர்களை அங்கீகரித்து அவர்களுடைய தியாகத்திற்கு தங்களுடைய போற்றுதல்களை தொடர்ந்தும் கொடுத்து வருகின்றது. வருகின்ற வருடம் ஜூபிலி ஆண்டாக பிரகடனப்படுத்திய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இப்படி இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக வழிநடந்த இந்த திரு அவையிலே தங்களுடைய குருதியை கொட்டி திரு அவையினுடைய வளர்ச்சிக்காக தியாகம் செய்த இந்த வீரர்களை, தியாகிகளை, மறை சாட்சியர்களை நாம் நன்றியுணர்வோடும் பெருமையோடும் நினைவு கூற வேண்டும் என்று அழைப்பு விடுக்கின்றார். இந்த தியாகம் என்பது இன்றைய காலகட்டத்திலே ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. ஏனென்றால் பொருளாதார ரீதியாக, தொழில்நுட்ப ரீதியாக, இன்னும் பல்வேறு ரீதியாக வளர்ச்சி அடைந்து வருகின்ற மானுடம் தங்களுடைய வாழ்வில் எப்பொழுதுமே நிறைவான சொத்துக்களை கொண்டிருக்க வேண்டும், நிறைவான இன்பங்களை அனுபவிக்க வேண்டும், நிறைவாக அவர்கள் தங்களுடைய நான் என்கின்ற அந்த ஆணவத்திலே, பெருமையிலே பதவிகளை, பட்டங்களை அவர்கள் தக்க வைக்க வேண்டும், தங்களுக்கு விளம்பரம் செய்ய வேண்டும், நாலு பேர் தங்களை போற்ற வேண்டும் என்று துடித்து கொண்டிருக்கின்ற இந்த சமூகத்திலே அதனுடைய அடித்தளமாக சுயநலம் வேரூன்றி தீமையினுடைய அழிவினுடைய பாதையிலே மனித இனத்தை கொண்டு சென்று கொண்டிருக்கின்றது. அதனால் பல நாடுகளிலே யுத்தமும் வன்முறைகளும், பல நாடுகளிலே தலைவர்கள் குழப்பங்களை உருவாக்குகின்றவர்களாகவும், இன்னும் பல்வேறு ரீதியாக தங்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்த வேண்டும் என்பதற்காக ஒரு நாடு இன்னும் ஒரு நாட்டை அடிமைப்படுத்துவதும் சுரண்டுவதும், ஒருவர் மற்றவருடைய வாழ்வை அடிமைப்படுத்தி ஊழலுக்கும் பல்வேறு தீமையான செயல்களுக்கும் அவர்கள் தீனி போட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். காரணம், மனிதன் மேலும் மேலும் ஒரு சுயநலத்திலே வளர்ந்து கொண்டிருக்கின்றான். சுயநல பிரியனாக இருக்கின்றான். நான் எனக்கு மட்டும் என்ற அந்த போதையிலே அவன் மயங்கி இருக்கின்றான். இப்படிப்பட்ட ஒரு சூழலிலே நாம் இந்த வளர்முற முக நாடை நோக்கி வளர்ந்த, குறிப்பாக இந்த கனடாவிலே வாழுகின்ற தமிழர்கள் எங்களுடைய வாழ்வுக்கு பாதுகாப்பு வேண்டும், எங்களுடைய வாழ்வு செழுமையாக இருக்க வேண்டும், எங்களுடைய வாழ்விலே நாங்கள் எல்லா விதமான மகிழ்ச்சியையும் வளமையையும் அனுபவிக்க வேண்டும் என்று கனவு கண்டு கடுமையாக உழைக்கின்ற வேளையிலே நாங்கள் சுயநலவாதிகளாக மாறக்கூடாது என்பது இந்த திருத்தலத்துக்கு வருகை தருகின்ற ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொரு தமிழரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். எங்களை தனித்தும் கூட்டாகவும் அழிக்கக்கூடிய சக்தி அணு ஆயுதம் அல்ல, மாறாக எங்களுடைய உள்ளங்களிலே நாங்கள் கட்டி காக்கின்ற சுயநலம். இந்த சுயநலத்திலே இருந்து நாங்கள் விடுதலை பெற்று நாம் ஒரு சமூகம், நாம் ஒரு குடும்பமாக வாழ அழைக்கப்பட்டிருக்கின்றோம். நாங்கள் எங்களுடைய சமயமும் எங்களுடைய மொழியும் எங்களுடைய இனமும் நாங்கள் ஒருமனப்பட்டு வாழ வேண்டும் என்பதற்காக அதிலே எங்களுடைய வெற்றி உண்டு, வளர்ச்சி உண்டு, ஆண்டவருடைய அருள் நிறைவாக எங்களுக்கு கிடைக்கும் என்ற அந்த எதிர்நோக்கோடு நாங்கள் இந்த மறை சாட்சியராக திரு அவையிலே மரித்தவர்களை நினைவு கூறுவோம். எங்களுடைய நாட்டினுடைய விடுதலைக்காக தங்களுடைய உயிரை கொடுத்தவர்கள் அவர்கள் புதைக்கப்படவில்லை, விதைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட இந்த மாவீரருடைய நினைவு நாட்களை நாங்கள் மறக்காமல் நினைவு கூற வேண்டும். அவர்களை பற்றி பெருமைப்பட வேண்டும். அவர்களுடைய தியாகத்திற்கு நாங்கள் விழா எடுக்க வேண்டும். அப்படிப்பட்ட இந்த நினைவுகள் சாவதில்லை. அதுவும் மறை சாட்சியராக அல்லது உயர்வான லட்சியங்களுக்காக உயிர் கொடுத்த வீரர்களை நாங்கள் எப்பொழுதுமே எங்களுடைய உள்ளத்தின் ஆழத்திலே நினைவு கூற வேண்டியவர்களாக இருக்கின்றோம். இத்தகைய இந்த திருத்தலத்திற்கு வருகை தந்து இந்த திருத்தலத்திலே நாங்கள் எல்லோரும் மக்கள் என்கின்ற, தமிழ் கூறுகின்ற மக்கள் என்கின்ற, கிறிஸ்தவர்கள் என்கின்ற, எங்களுடைய இந்த இனம் என்கின்ற அந்த உணர்வோடு ஒன்று கூடி இருக்கின்ற மக்கள் எல்லோரும் தங்களுடைய உள்ளத்திலே இருக்கின்ற சுயநலங்களை களைந்து அவர்கள் உண்மையான அன்பு கொண்டவர்களாக கிறிஸ்து தம்முடைய சீடர்களுக்கு கொடுக்கின்ற இறுதி கட்டளை, நான் உங்களை அன்பு செய்தது போல நீங்களும் ஒருவர் மற்றவரை அன்பு செய்யுங்கள் என்று சொல்லி ஒவ்வொரு சீடரையும் தன்னுடைய நண்பர்களாக ஏற்றுக்கொள்கின்றார். தன் நண்பருக்காக உயிரை கொடுப்பதை விட மேலான அன்பு யாரிடமும் இல்லை என்று சொல்லி உயிர் துறப்பதனால் உயிர் கொடுத்து உயிர் கொடுத்து மக்களுடைய வாழ்வுக்காக தங்களுடைய வாழ்வை தியாகம் செய்கின்றவர்கள் அவர்கள் நீடூடி காலம் எல்லா மக்களுடைய மனங்களிலும் நிலைத்து நிற்கின்றார்கள். பசுமையான எண்ணங்களோடு எங்களுடைய வாழ்வை நாங்கள் தியாகிகள் என்ற அந்த உரிமையோடும் கடமையோடும் கொண்டு செல்வதற்கு இறைவன் உங்களுக்கு அருள் கூறுவாராக. அது மட்டுமல்ல, தங்களுடைய உயிரை கொடுத்த இந்த மறை சாட்சியர்கள் அவர்களும் எங்களோடு இணைந்து எங்களுக்காக பரிந்து பேசுவார்களாக. நன்றி.
Holy Maryயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.